அடங்கா மனைவி அடிமை புருஷன் குடும்பத்துக்காகாது, ஐயா குடும்பத்துக்காகாது. யானையை போலே பூனையும் தின்னா ஜீரணமாகாது, ஐயா ஜீரணமாகாது
அப்படின்னு பெரியவர் சொல்றாரு. உடனே மகன் இல்ல, நம்ம வீட்டுல பிள்ளைங்க எல்லாம் அப்பாவை புரிஞ்சுக்கவே மாட்டோம்ல, நேரடியா அப்பாவை வசப்பாடுவாரு. இந்த சின்னவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாலே பெரியவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி.
பச்சை கிளிகள் பறப்பதை பார்த்தால் பருந்துக்கு பிடிக்காது, அப்பா பருந்துக்கு பிடிக்காது
அப்படிங்கிறாரு. உடனே மருமகள் இருக்காங்கல்ல, அவங்க சொல்றாங்க அவங்களோட ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத.
பணத்தை பார்த்தால் கௌரவம் என்பது மருந்துக்கும் இருக்காது, மாமா மருந்துக்கும் இருக்காது.
எவ்வளவு அழகான பாடல். ஒவ்வொருத்தருடைய கேரக்டரையும் அந்த ஒரு ஒரு வரிக்குள்ள வைக்க முடிகிறது அப்படின்னா அது கவியரசரை தவிர வேற எந்த மகானால நம்ம சொல்ல முடியும்?